இந்தியாவில் வந்து இப்போ நிறைய மக்களுக்கு என்னென்னா, அதாவது படித்தவர்கள் உதவி இல்லாமல் படிக்காதவர்களால் வாழவே முடியலை. படித்தவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படிக்காதவங்களுக்கு உதவி செய்கிற படி படிக்காதவங்களோட தொல்லை படித்தவங்க படித்தவங்களுக்கு தாங்க முடியல. படிக்காதவங்களோட தொல்லை வந்து இந்த படித்தவங்களுக்கு படித்தவங்களால தாங்கிக்க முடியல. படிக்காதவர்களுடைய நிலை என்னென்னாக்கா, படித்தவங்களோட உதவி இல்லாமல் இவங்க எதையும் செய்ய முடியல. சிலர் சிலர் வந்து படித்தவங்களோட உதவியை பெற முடியாமல், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே நிறைய இந்த அதாவது படித்தவங்க படிக்காதவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, ஆனால் அவங்களால படிக்க முடியல. பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் படிக்காதவங்க அப்படிங்கிறதுனால இப்போ எல்லாருமே படிக்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, ஆனாலும் அவங்களால படிக்க முடியல. அதனால் படிக்காதவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாக அதிகமாகிட்டே போகுது, படித்தவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே போகுது. சரளமாக வாசிக்க தெரில, இந்த டெக்னாலஜியை புரிஞ்சிக்க தெரில. அதனால் ஏற்கனவே படிக்காதவர்களுடைய எண்ணிக்கை இங்கே அதிகமாக இருக்குது. படிக்காதவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, படித்தவங்களோட எண்ணிக்கையும் இருக்குது. ஓரளவுக்கு சரிசமமாக இருக்குதுன்னு கூட சொல்ல முடியாமல் படிக்காதவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டெக்னாலஜியை புரிஞ்சிக்க தெரில. டெக்னாலஜியை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி உள்வாங்கிறது, எப்படி வந்து அப்டேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரில. எந்த மாதிரி கம் க கம்ப்யூட்டரை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. அதனால் வந்து இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு படித்தவங்களோட உதவி இல்லாமல் இங்கே படிக்காதவங்களால் வாழவே முடியல. படித்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த படிக்காதவங்களோட தொல்லை தாங்க முடியல. படித்தவங்களால் தன்னுடைய முன்னேற்றத்திற்காக மட்டுமே அவங்களால கவனம் செலுத்த முடியல. படித்தவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு உதவி செய்ய உதவி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. இந்த படித்தவங்களுக்கு நல்லா படிச்சிருக்காங்களா, விவரமானவங்க, டெக்னாலஜி நாலேஜ் உள்ளவங்க வந்து அவங்க எப்போவும் இந்த படிக்காதவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு இப்போ வந்து சில நாடுகளில் நூறு சதவீதம் கல்வி அறிவு, நல்ல டெக்னாலஜியை பற்றி டெக்னாலஜியை பற்றி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க, கம்ப்யூட்டரை பற்றி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு முன்னேறிய நாடுகளில், ஒரு ஜப்பான்லேயோ சரி, ஒரு சீனாவிலேயோ சரி. ஆனால் இந்தியாவில் பார்த்திங்கன்னா படித்தவங்களுக்கே கம்ப்யூட்டர் நாலேஜ் வர மாட்டேங்குது. கம்ப்யூட்டர் ஒரு அலர்ஜியாக இருக்குது அவங்களுக்கு. படித்தவங்களுக்கே கம்ப்யூட்டர் நாலேஜு இருக்க மாட்டேங்குது, படிக்காதவங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாமல் இங்கே வாழவும் முடியல. அப்போது இந்த படித்தவங்களோட உதவியை வந்து இந்த படிக்காதவங்க நாட வேண்டியது இருக்குது. அதனால் படிக்காதவங்களோட தொல்லை வந்து படித்தவங்களுக்கு அதிகமாகி போச்சு. இந்த படிக்காதவங்கள பார்த்தாலே தொல்லையாக தான் பார்க்குறாங்க இந்த படித்தவங்க. ஒரு பேங்கில் போய் ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியல, அப்புறம் வந்து கம்ப்யூட்டரில் சில வச சில விஷயங்களை எப்படி வந்து சில நடைமுறைகளை பின்பற்றணுன்னா கணினி அறிவு உள்ளவர்களை சார்ந்திரு கணினி அறிவு உள்ளவர்களின் உதவியை பெற வேண்டியிருக்கிறது. இப்படி இந்த இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசம். அது இந்த அதுக்கு காரணமே இந்த ஆங்கில வழி கல்வி தான் காரணம். கல்வியை வந்து கடினமாக மாற்றிவிட்டார்கள். ஆங்கில வழி கல்வி மூலம் கல்வியை கடினமாக மாற்றி அந்த கல்வி அறிவு இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு போனால் கூட அவங்களுக்கு அந்த விவரம் இல்லை. இந்த டெக்னாலஜி அலர்ஜி வந்து டெக்னாலஜி வந்து இந்த கல்வி வந்து ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. கல்வின்னா வெறும் புத்தக கல்வி மட்டும் இல்லை, கணினி சார்ந்த கல்வி. இன்றைக்கி புத்தகமே வந்து சில நாடுகளில் இல்லாமல் எல்லாமே கணினி மயம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அப்போ கணினியை பற்றின அறிவு எல்லாத்துக்குமே இருந்திருக்கணும் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து புத்தகத்தை படிக்கிறதுக்கே வழி இல்லை. அந்த மாதிரி அதுக்கு ஆங்கில வழி கல்வி தான் காரணம். ஆங்கிலமயமானது தொ கல்வியும் சரி, தொழிலும் சரி, வாழ்க்கையும் சரி ஆங்கில ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் இதில் தப்பி பிழைப்பவர்கள், இதை இதில் த தப்பி வர்றவங்க ரொம்ப திறமைசாலிகள், படித்தவங்களா கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களோட உதவியோட படிக்காதவங்க வாழ கணினி அறிவு இல்லாமல் இந்த இப்போ இந்தியாவிலும் சரி உலகத்துலேயும் சரி வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இங்கே எல்லாராலுமே கணினி கணினி அறிவை பெற முடியவில்லை இந்தியாவில். ஏன்னா இங்கே கல்வி என்பது கடினமாகி போய்விட்டது ஆங்கில ஆதிக்கத்தின் காரணமாக. எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்குது. அப்போ எப்படி இவங்களால தெரிஞ்சிக்க முடியும்? புரிஞ்சிக்க முடியல. எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. அப்போ எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது? எல்லா நடைமுறைகளும் இங்கிலீஷில் இருக்குது. அதனால் என்ன, அதனால் இவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதை போய் தே அது அவங்களுக்கு ஒரு முடி அது போய் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாலும் அது பெரிய கஷ்டமாக இருக்குது. முயற்சி பண்ணுறவங்களுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது. முயற்சி பண்ணாமல் பின்வாங்குறவங்க நிறைய பேர். படித்தவங்களுக்கே அந்த கணினி சார்ந்த அறிவு இல்லாமல், அதனால் படித்தவர்களோட உதவி இல்லாமல் இந்த படிக்காதவங்களால வாழவே முடியலை. சிலர் என்ன பண்ணுறாங்க, பின்வாங்கிடுறாங்க. படித்தவங்களோட உதவி வேண்டாம், நாங்கள் பின்தங்கிய நிலையிலே இருக்கிறோம், அறியாமலே இருந்துக்கிறோம், இந்த போட்டியில் நாங்கள் கலந்துக்கவே இல்லை அப்படின்னு ஒதுங்கிடுறாங்க ஒதுங்கிடுறாங்க. படித்தவங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த படிக்காதவங்களுக்கு படிக்காதவங்களுக்கு உதவி செய்து செய்து ரொம்ப அதுவே பெரிய தொல்லையாக போச்சு. படிக்காதவங்கள வந்து ஒரு தொல்லையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது கல்வி என்பது எளிதாக இருந்தால்தான் எல்லோருக்கும் இந்த ஒரு ச சமமான க அறிவு இருக்க முடியும். எல்லாருக்கும் சமமான அறிவு, எல்லாருக்கும் கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அது அது ஒரு அப்படி இப்போ நான் எல்லாருக்கும் கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சிருக்கணுமா, அது சாத்தியமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம இந்தியாவோட நிலமை. ஆனால் ஆனால் வெளிநாட்டில் அது நடக்குது. ஜப்பானில், சீனாவில் எல்லாருக்கும் கணினியை பற்றி அறிவு இருக்குது இருக்குது எல்லாருக்கும் கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சிருக்காங்க. ஜப்பான்லலாம், சீனாவிலலாம், சீனாவில், ஃப்ரான்ஸில், ஜெர்மனியில், அவங்க எல்லாத்துக்கும் கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்தியாவில் நாம் எல்லாத்துக்கும் கம்ப்யூட்டரை பற்றி எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? அது ரொம்ப கஷ்டமாச்சேன்னு நாம் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு நான் ஒரு தாழ்வு நிலையில் நாம் இருக்கோம். சாதாரண ஒரு திறமை கூட, சாதாரண ஒரு அறிவு கூட நமக்கு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா தெரிய ஆரம்பிக்குது. ஆங்கில வழி கல்வி நம்மளை அந்த மாதிரி ஆக்கிடுச்சு. ஆங்கில வழி கல்வினால் அதனால் இதில் இருந்து என்ன ஆகுதுன்னா, படிக்காதவங்கள பார்த்தா படித்தவங்களுக்கு ஒரு தொல்லையாக தெரியுது. அப்புறம் நிறைய இடங்கள்ல படித்தவங்க வந்து படிக்காதவங்கள ஏமாத்துறாங்க. அந்த அறியாமையை பயன்படுத்தி படிக்காதவர்களை ஏமாற்றுகிறார்கள். இதெல்லாம் நடக்குது. இந்த ஆங்கில வழி கல்விக்கு நாம் கொடுத்த விலை இது. ஆங்கில வழி கல்வியால் சீரழிந்து போன இந்தியா அப்படின்னு தான் இதுக்கு நம்ம பேர் வைக்கணும்.